தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு National Means cum Merit Scholarship Scheme N M M S. மனத்திறன் பகுதி மேட். வார்த்தைக்குள் அமையாத வார்த்தை Word cannot be formed in the word. வார்த்தைக்குள் அமையாத வார்த்தை தொடர்பான முக்கிய கருத்துகளையும் அது தொடர்பான முக்கிய வினாக்களையும் இக்காணொளியில் காண்போம். இவ்வகை வினாக்களின் சாராம்சம் ஆங்கில வார்த்தைக்குள் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்காத வார்த்தையை கண்டறிதல் ஆகும். இவ்வகையில் கொடுக்கப்பட்டிருக்கும் ஆங்கில வார்த்தையிலிருந்து உருவாக்கப்பட்ட மூன்று வார்த்தைகளும் அவ்வண்ணம் உருவாக்கப்படாத ஒரு வார்த்தையும் கொடுக்கப்பட்டிருக்கும். அவற்றிலிருந்து கொடுக்கப்பட்ட வார்த்தையிலுள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்படாத வார்த்தையை கண்டறிதல் வேண்டும். இனி இது தொடர்பான வினாக்களை ஒவ்வொன்றாக காண்போமா? இன்டெலிஜென்ஸ் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்படாத வார்த்தையை கண்டுபிடிக்கவும். ஒன்று நெக்லெக்ட், இரண்டு ஜென்டல், மூன்று டிங்கிள், நான்கு டிலஜ். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை டிலஜ். விடைக்குறிப்பு: டிலஜில் உள்ள ஏ ஆனது இன்டெலிஜென்ஸில் இல்லை. எனவே அதுவே விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? கீமோதெரபி என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்படாத வார்த்தையை கண்டுபிடிக்கவும். ஒன்று மதர், இரண்டு தெரபி, மூன்று பேந்தர், நான்கு ரிமோட். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை பேந்தர். விடைக்குறிப்பு: பேந்தரில் உள்ள என் ஆனது கீமோதெரபியில் இல்லை. எனவே அதுவே விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? போஸ்ட் ஃபார்மிங் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்படாத வார்த்தையை கண்டுபிடிக்கவும். ஒன்று ஸ்ட்ராங், இரண்டு ஸ்ட்ரிங், மூன்று பர்ஃபார்ம், நான்கு போஸ்ட். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை பர்ஃபார்ம். விடைக்குறிப்பு: பர்ஃபார்மில் உள்ள ஏ ஆனது போஸ்ட் ஃபார்மிங்கில் இல்லை. எனவே அதுவே விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? மர்மேட் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்படாத வார்த்தையை கண்டுபிடிக்கவும். ஒன்று மேட், இரண்டு ரேட், மூன்று டேம், நான்கு ஜே. என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஜே. விடைக்குறிப்பு: ஜேயில் உள்ள இரண்டு ஏ ஆனது மர்மேடில் இல்லை.
எனவே அதுவே விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? ஸ்னோயி என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்படாத வார்த்தையை கண்டுபிடிக்கவும். ஒன்று வாய், இரண்டு ஸ்னோ, மூன்று வான், நான்கு சன். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை வாய். விடைக்குறிப்பு: வாயில் உள்ள ஹேச் ஆனது ஸ்னோயில் இல்லை. எனவே அதுவே விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? வாட்டர்மெலன் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்படாத வார்த்தையை கண்டுபிடிக்கவும். ஒன்று லெமன், இரண்டு லயன், மூன்று மீட்டர், நான்கு டேர்ம். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை லயன். விடைக்குறிப்பு: லயனில் உள்ள ஐ ஆனது வாட்டர்மெலனில் இல்லை. எனவே அதுவே விடையாகும். இனி அடுத்த வினாவை காண்போமா? பயஸ்ஃபியர் என்ற வார்த்தையில் உள்ள எழுத்துகளிலிருந்து உருவாக்கப்படாத வார்த்தையை கண்டுபிடிக்கவும். ஒன்று பிஷப், இரண்டு ஸ்ஃபியர், மூன்று ஷீப், நான்கு ஹியர். என்ன விடையை கண்டுபிடித்து விட்டீர்களா? விடை ஹியர். விடைக்குறிப்பு: ஹேயில் உள்ள ஏ ஆனது பயஸ்ஃபியரில் இல்லை. எனவே அதுவே விடையாகும். இக்காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இது போன்ற பயனுள்ள காணொளிகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.